அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா இடங்கள்லையுமே சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் புறக்கணித்து பேசக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக சீமானை குறித்து ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. இது குறித்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த வருடத்தில் நடந்த முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தான். இவ்வளவு நாளாக திமுக, அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற பல கட்சிகள் போயிட்டு இருக்க நிலையில அப்படின்னு பல கட்சிகள் போட்டி போட்டுட்டு இருக்க நிலையில இந்த ஒரு இடத்துல போட்டியாளராக விஜயும் பார்த்தீங்கன்னா கால் பதித்து இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து நிறைய வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனால் அவருடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தினால அவர் அதிலிருந்து பின்வாங்கி இருந்தார். இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் எல்லா கட்சிகளுக்கும் மாற்றாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயத்தை விளம்பரம் பண்ணி அரசியல் கட்சிக்குள்ள வந்தாரோ அதே விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த கட்சியிலையும் போய் கூட்டணி வச்சிருக்காரு. இந்த எல்லா கட்சிகளிடமிருந்து தனித்து தெரியறது தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சிறப்பு அம்சமாகவே இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் எந்த ஒரு கட்சியோடுமே கூட்டணி வைக்காம இருந்துட்டு இருக்காங்க. இப்படி ஏற்கனவே பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்க விஜய் ஒரு போட்டியாளராக வந்த பிறகு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் பேசிய மேடை பேச்சினால ரொம்பவே ஆத்திரமடைந்து தற்போது விஜயை எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்தையே வச்சு நெட்டிசன்கள் அனைவருமே சீமானுக்கும் விஜய்க்கும் பரம்பரை பகை இருக்க மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு சீமானுடைய எல்லா வாக்குகளையுமே விஜய் வாங்கிடுவாரு அப்படின்னு சொல்றதும், விஜயுடைய வளர்ச்சினால சீமான் முழுக்க முழுக்க அழியதான் போறாரு அப்படின்னு ஒரு சில விஜய் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அப்படின்ற எல்லா இடங்களையுமே பதிவுகளாகவும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ வந்த ஒரு விஜய் இவரை எதுக்கு எங்களோட ஒப்பிடுறீங்க அப்படின்னும், இப்போ திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா 60 ஆண்டுகளாக இருக்காங்க, நான் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டுகளாக இருக்கேன், எப்படி புதிதாக கட்சி ஆரம்பித்த நபரை என்னோட ஒப்பிடுறீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவங்களுடைய திமுகவுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் பேசும்போது சீமான் சொல்றது முழுக்க முழுக்க உண்மைதான் அப்படின்னு பேசியிருக்காரு. திமுகவுடைய ஒரு சில நிர்வாகிகள் அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை முடிஞ்ச பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்தாங்க. எப்போதுமே எல்லா இடங்களிலுமே சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் புறக்கணித்து பேசக்கூடிய ஸ்டாலின் முதல் தடவையாக சீமானை குறித்து பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.